வணக்கம், என் பேர் கஸ்தூரி முத்துக்கருப்பன். என்னோட ரோல் நம்பர் ஐநூற்றி அஞ்சு. இன்றைக்கி பெருமாள் பாடல் பாட போகிறோம். ஓம் நமோ நாராயணாய.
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 நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் பெரும் சாசனம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் பெரும் சாசனம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. உயிர்களை வதைத்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை. மாதவ மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. மாதவ மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை. நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். ஆதியும் அந்தமும் நாராயணனே, அன்னையும் தந்தையும் நாராயணனே, பக்தியும் முக்தியும் நாராயணனே, இரவும் பகலும் நாராயணனே. பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் பெரும் சாசனம். பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்த்து பரமனருள் பெரும் சாசனம். நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம்.
நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா நாராயணா ஹரி நாராயணா நாராயணா லக்ஷ்மி நாராயணா.